தமிழ் சினிமாவில் நைன்டிஸ் காலகட்டத்தில் கொடிகட்டி பறந்த நடிகைகளில் ஒருவர் மீனா. ரஜினி, kamal, ajith என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்து வந்தார். ஒரு கட்டத்தில் சினிமாவிலிருந்து விலகினார் மீனா. மீனாவின் மகள் nainika தனது அம்மாவை போலவே சிறு வயதிலும் சினிமாவில் நடிக்க துவங்கிவிட்டார். அட்லி இயக்கத்தில் thalapathyvijay நடிப்பில் இரண்டாயிரத்தி பதினாறில் வெளிவந்த திரைப்படம் தெறி. இப்படத்தில் விஜயின் மகளாக நடித்து சினிமாவில் அறிமுகமானவர் nainika. தொடர்ந்து baskar oru raskal என்ற படத்தில் aravind swamy மகளாக நடித்திருந்தார். குழந்தை நட்சத்திரமாக மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்ற nainika தற்பொழுது நன்றாக வளர்ந்து பார்க்க இளம் ஹீரோயின் போல மாறிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். சமீபத்தில் பிரபல தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தாணுவின் பேரன் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமண விழாவிற்கு மீனா தனது மகள் நைனிகாவுடன் சென்றிருந்தார். அங்கு எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் வைரலானது. இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் அட, திரைப்படத்தில் விஜயுடன் நடித்த குட்டி பாப்பா நைனிகாவா இது என ஆச்சரியத்துடன் கேட்டு வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.